திருச்சிற்றம்பலம். சிவபுராணம். அன்பருக்கு அன்பனே, யாவையுமாய் அல்லையுமாம் சோதியனே, துன் இருளே, தோன்றா பெருமையனே, ஆதியனே, அந்தம் நடு ஆகி அல்லானே, ஈர்த்தென்னை ஆட்கொண்ட எந்தை பெருமானே, கூர்த்தமை ஞானத்தால் கொண்டுணர்வார் தன் கருத்தின் நோக்கரிய நோக்கே நுணுக்கரிய நுண்ணுணர்வே. எல்லா பொருட்களுமாய் விளங்கி அவற்றினும் வேறுபட்டவனாக விளங்குபவனே, ஒளி வடிவானவனே, செறிந்த இருள் வடிவமே, எளிதாக உயிர்களால் விளங்கிக் கொள்ள முடியாதவனே, பொருட்கள் அனைத்திற்கும் முதலும் நடுவும் இறுதியுமாக விளங்கி அவை அல்லாத வேறு ஒன்றாகவும் இருப்பவனே, நீரே வலிய வந்து என்னை உம்பால் இழுத்து அடிமையாக செய்து ஆட்கொண்டீர். என் தந்தையாகிய சிவபெருமானே, கூர்மையான மெய்யறிவினால் மட்டுமே உணர்வதற்கு உரிய காட்சியே. மெய்யறிவினால் அன்றி மிக நுட்பமாக உணர்பவர்த்தம் உணர்வினாலும் உணர்ந்து கொள்ள இயலாத நுண்ணுணர்வு.